தம்பி வணக்கம்.
சொல்லுங்க, வணக்கம்.
இந்த ஊருக்கு நான் புதுசுப்பா.
சரிங்க.
குட்டி யானை எங்கேயாச்சும் வாடகை கிடைக்குமா?
குட்டி யானைக்கு எதுக்கு வாடகைக்குங்க?
குட்டி யானைன்னா எனக்கு ரெண்டு டிவி வாங்கினேன்.
சரிங்க.
அதுக்கு ஒரு குட்டி யானை வேணும்.
டிவி வாங்கினதுக்கு எதுங்க குட்டி யானை? காரில் வந்துட்டு தானே, கார்லேயே போக வேண்டியதுதாங்க.
காரில் தான் நான் வந்தேன்.
ஆ ஆ
உன்னைய மாதிரி நினச்சி நானும் வந்தேன். அவங்க கிஃப்ட்டுன்ற பேரெல்லாம் ஒரு வண்டி நிறையா லோடு பண்ணுற மாதிரி கிஃப்டாக கொடுத்துட்டாங்க.
Gift தந்தாங்களா டிவி வாங்கினதுக்கு?
ஆமாம், நீ ஒரு குட்டி யானை இல்லாமல் அவங்க கொடுக்குற கிஃப்ட்.
ஏன் டிவி வாங்கினா இதே தர மாட்டாங்க, கிஃப்ட்டு எங்கேங்க தராங்க?
ஏய் உண்மையிலேயே தீபாவளி கொண்டாட்டம்னு ஒரு இது போட்டிருக்காங்கய்யா. ரெண்டு டிவி தான் வாங்கினேன்.
எங்கேங்க? ஆ
ஆனால் ஒரு குட்டி யானையில் ஏற்றுறாலும் gift கொடுக்குறாங்க.
அவ்வளோ gift தராங்களா?
ஆமாம், உனக்கு ஒன்று கடை எங்கேன்னு தெரியுமா?
எங்கேன்னு சொல்லுங்க, நானும் வாங்குறேன். ஒரு ரெண்டு டிவி வாங்கிடுவோம் வாங்க.
வா வா வா, கூப்பிட்டு போகிறேன், வா வா. தம்பி, இந்த கடையில் தான் இந்த டிவி வாங்கினேயா.
ம் சரிங்க.
அப்புறம் இந்த ஒரு டிவி வாங்கினேயா, என் வீட்டுக்கு பெரிய டிவி.
சரி. ஆ
இந்த ரெண்டு டிவி வாங்கினதுக்கு அவங்க கொடுத்த gift பாருந்தா, இத்தா தண்டி சவுண்ட் பாரு.
ஆ ஏங்க இதே 5000 வருமே,
ஆமாம், அத்தா தண்டி ஃப்ரிட்ஜு.
அது 25,000 வருமே,
அது மட்டும் இல்லை, இந்த 15 பொருள் gift.
இது ஒரு 8,000 வருமே.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு, இதை சொரண்ண ஸ்மார்ட் வாட்ச் விழுந்துருக்கு எனக்கு, அது வேற தராங்க.
ஸ்மார்ட் ஆ
அது மட்டும் இல்லை, சானியா டிவி இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 2 + 4 இயர்ஸ் தான், 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியா பார்ட்ஸுக்கு.
2 வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியா?
ஆமாம், 4 வருஷத்துக்கு வந்து சர்வீஸ் வாரண்டியா.
அப்பா ஆ
அதோட நிற்கலையா, கோவா வந்து போகிறதுக்கு எனக்கு உடனே நீ உடனே கோவா போகலாம், 4 நாள் ட்ரிப்பு, சாப்பாடு ஃப்ரீ, ஹோட்டலு ஃப்ரீ, எல்லாம்.
4 நாளைக்கா? 30,000க்கு மேலே வந்துருமே.
ஆமாம், அது கூட ஃப்ரீயா.
ஃப்ரீயா? என்ன சொல்றீங்க?
ஆமாய்யா சொல்கிறேன், இதுதான் எனக்கு தீபாவளி கொண்டாட்டமையா.
ஐயோ வா வேணும், என்னன்னு சொல்ல கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
உனக்கு வேணுமா? இப்போ நான் சொல்றதெல்லாம் உண்மையன்னு நீ நம்புறியா?
ஆ சத்தியமா நம்பலைங்க, நம்பல.
நம்பல. இப்போ இந்த கடையோட ஓனரே அவர் வாயால சொல்லுவாப்புல, அதை நீங்களும் பாருங்க மக்களே, உண்மையாக தராங்க.
கூப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் கூப்பிடுங்கப்பா, கேட்கலாம்.
இந்த இருக்கு கான்டாக்ட் நம்பரு, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் கான்டாக்ட் நம்பர் மூலம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ ஓனர்கிட்ட பேசிடுவோமா?
பேசுற கூப்பிடுங்க.
ஆமா மக்களே, சார் சொன்ன மாதிரி இந்த தாட்டிக்கு நம்ம தீபாவளி கொண்டாட்டத்துக்கு சூப்பர்பான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு டிவி வாங்கினா 43 இன்ச் டிவி வாங்கினா உங்களுக்கு ஒன்னுல ரெண்டுல உங்களுக்கு 20 பொருட்கள் ஃப்ரீ வரும். உங்களுக்கு வெறும் 18,500 ரூபாய்க்கு மட்டும்தான். 18,500 ரூபாய்க்கு உங்களுக்கு 20 பொருட்கள் கொடுக்குற ஒரே கடை நம்ம சானியோ மட்டும்தான். Sanyo make in India, make in India, make in India plus 2 + 4 years warranty கூட கொடுத்துருவோம் உங்களுக்கு. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் காம்பனன்ட்ஸ் வாரண்டியும் 4 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஸ்கிராச் கூப்பன் வந்துடும். இந்த ஸ்கிராச் கூப்பன்ல மினிமம் 1000 இருந்து மேக்ஸிமம் 1 லட்சம் ரூபா ஒரு பர்ஸ் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஸ்கிராச் பண்ணா உங்களுக்கு அப்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் கிஃப்ட் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு கோவாக்கு போறவங்களுக்கு எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தர் மூலியமா 30 நாளைக்கு 30 பேர்த்த நம்ம வந்து இந்த கோவாக்கு ட்ரிப் அமைச்சிருவோம். 85 100 இன்ச் வாங்குறவங்களுக்கு மேண்டேட்டரி ஒரு டிக்கெட் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர்வான டிக்கெட் கொடுத்துருவோம். ஸோ நீங்க அப் அண்ட் டவுன் நீங்க போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு ஃபுட் அகாமடேஷன் எல்லாமே உங்களுக்கு கம்பெனி தான் பார்த்துக்கும் போறோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த டிவி வந்து 18,500 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த 20 காம்போ வந்து வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இதோட உங்களுக்கு ஒரு சூப்பர்பான இன்னொரு காம்போ தரேன். உங்களுக்கு ஒரு டிவி வாங்கினா 2 டிவி ஃப்ரீ. எஸ், உங்களுக்கு 43 இன்ச் டிவி வாங்கினா இந்த 32 இன்ச் நானோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 21 இன்ச் பேசிக் டிவி, இந்த 2 டிவி வந்துடும் உங்களுக்கு. வெறும் பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் 22,500 ரூபாய் மட்டுமே. ஸோ இந்த பிரைஸ்ல 3 டிவி கண்டிப்பா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 2 இயர்ஸ் பிளஸ் 2 years plus 4 years உங்களுக்கு வாரண்டி உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பா வந்துடும். ஸோ இந்த பெனிஃபிட் ஆஃபர் சூப்பர்பான ஆஃபர். இப்போ நம்ம பெரிய டிவிகள் கண்டிப்பா போகலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்மால் சைஸ் டிவிஸ்க்கு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். நீங்க பார்த்து கண்டிப்பா நீங்க வாங்கியிருப்பீங்க. பட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸ்ல ஒரு அசத்தலான ஆஃபர் தரும் உங்களுக்கு. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 65 inches and 75 inches and 85 inches and inches தரும் உங்களுக்கு. ஸோ 65 இன்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 inches completely 2 plus 16 GB உங்களுக்கு 4K ultra HD Google voice ரிமோட்டோட ப்ளூடூத்தோட உங்களுக்கு தர உங்களுக்கு. இன் பிளேன் சுவிட்சிங்ல வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஐபி டிஸ்பிளே வந்து உங்களுக்கு. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, this is IP display. So in plane சுவிட்சிங்ல உங்களுக்கு டிஸ்பிளே வரும். So this is 100% IP display. ரொம்ப சூப்பர்பான பாலிஃபார்ம் டிஸ்பிளே இருக்கும் உங்களுக்கு. Completely OLED backlights and QLED backlights கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜி கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்போம். ஸோ வெப்ஓஎஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு artificial intelligence technology, 5G access, Dolby Atmos, அதே மாதிரி உங்களுக்கு கர்சர் ரிமோட், அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட்லி இன்பில்ட் ஆப்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு கேம் ஆப்டிமைசர், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இந்த டிவியில் வந்து உங்களுக்கு. ஸோ இந்த ஆண்ட்ராய்டு 4K 65 பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ் வந்து இருக்கேன் வெறும் 44,993 மட்டுமே உங்களுக்கு. 45,000 ரூபாய்க்கு இந்த டிஜே சிஸ்டம் நீங்க அப்சல்யூட்லி ஃப்ரீ வாங்கிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க இந்த 160 what sound பாரும் இந்த ப்ரொஜெக்டர் நீங்க ஃப்ரீ வாங்கிக்கலாம். அலாங் வித் உங்களுக்கு ஒரு வால் மவுண்ட் கிட் வந்துடும் உங்களுக்கு. இதுலயே இல்ல சார் எனக்கு 65 வெப்ஓஎஸ் கொடுங்கன்னா 65 வெப்ஓஎஸ் உங்களுக்கு சூப்பரான பிரைஸ் வெறும் 53,000 ரூபாய் மட்டுமே. அந்த 53,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த அடுக்கு அப்சல்யூட்லி இந்த 8x8 உங்களுக்கு 8க்கு 8 உங்களுக்கு டிஜே ஸ்பீக்கர் வாங்கிக்கலாம். இல்ல சார் இது எனக்கு 10க்கு 8 வேணும் உங்களுக்கு 10க்கு 10 கூட மட்டும் இருக்கு. 10x10 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா 10x10 சூப்பரான சவுண்ட் சிஸ்டம் வரும். அது உங்களுக்கு கொடுத்துறேன். இல்ல சார் எனக்கு 8x8னா கண்டிப்பா 53,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த டிஜே சிஸ்டம் வாங்கிக்கலாம். இல்ல சார் எனக்கு இந்த 160 what sound bar கொடுத்துருங்க, கண்டிப்பா 160 what sound bar கொடுத்துறேன். இது கூட உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் கொடுத்துறேன் உங்களுக்கு, ஒரு ஸ்டெபிளைசர் கொடுத்துறேன் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு அடிஷனலா இந்த ஓடிஜி ஓவன் இந்த தீபாவளிக்காக எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது எடுத்துக்கங்க, ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு stabiliser, wall mount kit, HDMI cable இதெல்லாம் கண்டிப்பா வந்துடும். இதெல்லாம் கேட்டு கண்டிப்பா வாங்கிக்கிங்க. ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வாட்டர் எலிஜிபிள் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் குழுக்கள் மூலியமா நம்ம வந்து கொடுப்போம். குழுக்கள் மூலியமா ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு நம்ம குழுக்கள் மூலம் எடுக்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு எக்ஸாம்பிள் ஒரு 30 பேர் நம்ம கஸ்டமர் வாங்கினா அந்த 30 பேர்த்துல ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி 30 நாட்கள்ல 30 கோவா ட்ரிப் கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம 85 100 இன்ச் மட்டும் மேண்டேட்டரி கொடுத்துருவோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 இன்ச்சஸ் வந்து மட்டும் வெப்ஓஎஸ் இருக்கு. 75 இன்ச்சஸ் வெப்ஓஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா completely 4K ultra HD 2160 3840 high ரெசல்யூஷன்ல உங்களுக்கு OLED and QLED பேக்லைட்ஸ்ல நம்ம வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Dolby Atmos and artificial intelligence technology இருக்கு.
சூப்பர்பான எக்ஸ்க்ளூசிவான டிவிங்க. நல்ல பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கேன். இது நம்ம 90,000 கொடுத்துருந்தோம். பட் இப்போ வந்து ஜிஎஸ்டி பிரைசிங் பிரகாரம் உங்களுக்கு ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் உங்களுக்கு ஒரு ரூபா கம்மி, 80,000 ரூபாய் மட்டும் தான். இந்த 80,000 ரூபாய்க்கு நீங்கள் இந்த 175 லிட்டர் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 5 வருஷம் உங்களுக்கு டோர் ஸ்டெப் வாரண்டி இருக்கும். இல்லை சார் எனக்கு டிஜே கொடுத்துருங்கன்னா 10 by 10 DJ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டெப்லைசர் வால்யூம் கிட்ட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இல்லை சார் எனக்கு 85 வேணா 85 கண்டிப்பாக எடுத்துக்கலாம். 85 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியில் அதர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு பெரிய பெரிய பிராண்ட் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கும். 1,49,900 மாத்திரம். ஒரு ரூபா கம்மி உங்களுக்கு 1,50,000 ரூபா. இது கூட உங்களுக்கு ஒரு டிஜே ஸ்பீக்கர் வந்துடும், ஒரு ஃப்ரிட்ஜ் வந்துடும், ஒரு கோவா ட்ரிப் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மூணு பேக்கேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இது மூலம் உங்களுக்கு ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 2 + 4 இயர்ஸ் வாரண்டி வந்து உங்களுக்கு. இல்லை சார் எனக்கு 100 இன்ச் வேணா 100 இன்ச் மட்டும் இருக்கு. 100 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,49,000 வரும் உங்களுக்கு. 2,49,000 உங்களுக்கு சூப்பர்பான ஒரு fully automatic washing machine 7 kgs Godrej கொடுத்துருக்கோம். 10 வருஷம் வாரண்டி வரும். இல்லை சார்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கலாம் நீங்கள். 230 லிட்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துறேன் உங்களுக்கு. ஹையர் கம்பெனியில் வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, 100 இன்ச்சில் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஒரு கோவா ட்ரிப் கண்டிப்பாக உங்களுக்கு அப்சல்யூட்லி கோவா ட்ரிப் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருவோம். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக கொடுப்போம். 2 + 4 இயர்ஸ் வாரண்டி கண்டிப்பாக இருக்கு. ஸோ இந்த டிவி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஆஃபர் கொடுத்துருக்கேன். நல்ல பை ஒன் கெட் ஒன் கொடுத்துருக்கேன். பை ஒன் 20 ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே ஒரு சூப்பர்வான ஆஃபர். 2 இயர்ஸ் வாரண்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மார்க்கெட்டில் எங்கே நீங்கள் நம்பி நீங்கள் லோக்கல் டிவியோ நீங்கள் வெள்ளை கமிட்டியோ வாங்கிடாதீங்க நீங்கள். ஏன்னா இந்த 2 + 4 இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் பாயிண்ட்ஸ் நமக்கு 600+ சர்வீஸ் பாயிண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கோம். நம்ம அங்கங்கே உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 3 to 4 days நீங்கள் டைம் கொடுத்தா போதும், உங்கள் ஊர்லேயே உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணி தரலாம். எங்கள் திருச்சியாக இருக்கலாம், காரைக்குடி இருக்கலாம், மதுரை இருக்கலாம், எங்கே இருக்கலாம், அங்கேயும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரோம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 2 வருஷம் வரைக்கும் எந்த காம்பனன்ட்ஸ் போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் இருக்கும். இந்த 2 + 4 இயர்ஸ் வாரண்டி இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு 26ஆம் தேதி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 2025 ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எண்டிங் வந்து உங்களுக்கு அக்டோபர் 30க்கு இந்த வாரண்டிக்கு சிஸ்டம் கன்சோல் முடியும். அதுக்கப்புறம் கம்பெனி பார்த்து உங்களுக்கு 2 + 4 இயர்ஸ் வாரண்டி இதை ரன் பண்ணுமா வேணுங்கிற டிசைட் பண்ணுவாங்க. பட் இந்த தீபாவளிக்கு மட்டும் கண்டிப்பாக கம்பெனி அப்சல்யூட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு வாங்குற எல்லாருமே 100% ஒரு சூப்பர்பான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சப்ஜெக்டாக நினைக்கணுமோ. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த வாரண்டியோட கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி உடைஞ்சாலும் சரி, இவ்வளோ பெரிய டிவி நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு டிவி நீங்கள் 80,000 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, டிவி உடஞ்சிருச்சு, பசங்க உடச்சிட்டாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் 40,000 ரூபாய் கொடுத்தா போதும், 50% கொடுத்தா போதும், புது டிவி உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வாரண்டி உங்களுக்கு மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஒருவர் உங்களுக்கு டீலர்ஷிப் எடுத்து பண்ணுன்னா கண்டிப்பாக எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரான்ச்சைசஸ் அண்ட் டீலர்ஷிப் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிற உங்களுக்கு ஒரு சூப்பர்வான ஐடியா சொல்கிறவங்களுக்கு அந்த திட்டம் நம்ம கிட்ட சூப்பர்பான திட்டம் இருக்கு. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும், தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நீங்கள் ஒரு உமன் என்டர்பிரனர்னாலும் இல்லை ஒரு வயசானவங்களா இருந்தாலும் ஒரு யூத்தாக இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்க. ஒரு சூப்பர்மான உங்களுக்கு ஸ்டோர் வச்சு தரேன் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு மினிமம் 50,000 ரூபா, மேக்ஸிமம் 1 லட்சம் ரூபா, பெரிய பெரிய சிட்டியில் உங்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு திட்டம் வந்து தரும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சானியோ கம்பெனியில் நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். அந்த சானியோ கம்பெனி நம்ம பார்ட்னராக இருப்போம். நம்ம ஃபியூச்சரில் வந்து 2030இல் நம்ம கம்பெனி உங்கள் மிகப்பெரிய ஒரு கம்பெனி, நம்ம கம்பெனி கண்டிப்பாக நம்ம ஃபோன் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கம்பெனி இங்கே ஜாயின் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த தீபாவளியை நம்ம ஹாப்பியாக கொண்டாடலாம். Happy Deepavali. Thank you very much. நம்ம ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் சைதாப்பேட்டில் வந்து உங்களுக்கு நியர் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் வச்சிருக்கோம். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜோசப் ஹை ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது நம்மளது. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்திபுரத்தில் உங்களுக்கு சென்னை மொபைல்ஸ் ஆப்போசிட்ல இருக்குது. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பம்பாளையத்தில் செங்கோட்டையன் ஃபங்க்ஷனல் பக்கத்தில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் நாலு ஸ்டோர்ல கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு ஆர்டர் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் பார்சல் டெலிவரி ஃப்ரீ கார்டு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. Thank you very much.